நாளை கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆணைப்படி நாளை பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது.
ஆடுகளும் ஓநாயும் ஒண்ணு சேராது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க
அவர் சொல்லிட்டார் பதில். ஆடு நான் உனையில அவங்களை கேட்டுங்க.
சார். இல்ல, எல்லாருமே எடப்பாடியாரோட ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்கும் போது.
மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா இன்று அதிமுகவினரால் கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு வந்த அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அலுவலக வளாகத்தில் உள்ள எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அதிமுக தலைமை அலுவலகத்தில் 77 கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட கேக்கை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெட்டி நிர்வாகிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து அங்கு கூடியிருந்த கட்சி தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் நலத்திட்ட உதவிகள், மருத்துவ உதவி, அன்னதானம் உள்ளிட்டவையும் துவங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் அதிமுக முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர். ஆனால் அதிமுக மூத்த தலைவர் sengottaiyan மட்டும் கலந்து கொள்ளவில்லை. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜெயலலிதாவின் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றிருந்தார். இந்த முறை ராயப்பேட்டை அலுவலகத்துக்கு அவர் வரவில்லை. மூத்த தலைவரான அவர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்காதது அதிமுக வட்டாரத்தில் சலசலப்பை உண்டு செய்திருக்கிறது. இந்த நிலையில்தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை ஒட்டி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. sengottaiyan பங்கேற்றார். அவரது தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் ஜெயலலிதாவின் படத்துக்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் இனிப்புகளையும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து sengottaiyan செய்தியாளர்களிடம் பேசினார். அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவரின் ஆணைப்படி ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் கோபியில் நடைபெறுகிறது. பொதுவாக ஜெயலலிதாவின் நினைவு நாளில் அனைவரும் சென்னை சென்று அஞ்சலி செலுத்துவோம். இந்த முறை ஜெயலலிதா பிறந்த நாளை அந்தந்த பகுதிகளில் மக்களை உற்சாகப்படுத்தும் வகையில் கொண்டாடி வருகிறோம் என sengottaiyan தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு செய்தியாளர்களிடம் sengottaiyan பேசும்போது அவரிடம் ஒரு கேள்வியும் வைக்கப்பட்டது. ஆடு ஓநாய் ஒன்றுபட்டு இருக்க முடியாது என EPS கூறியிருக்கிறார். அதை பற்றி உங்களது கருத்து என்று கேட்டபோது அதை அவரிடமே கேட்டுக்கொள்ளுங்கள் என sengottaiyan பதில் கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அரசு போக்குவரத்து கழக பணிமனை பகுதியில் நடந்த ஜெயலலிதா பிறந்த நாள் நிகழ்ச்சியில் sengottaiyan கலந்து கொண்டார். அதன் பிறகு அவர் என்ன பேசியிருக்கிறார் என்றால், அதிமுக அசைக்க முடியாத ஒரு சக்தி என்பதை நாடு அறியும். 2026 சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா நல்லாசியோடு சிறந்த ஆட்சியை தமிழகத்தில் தரப்போகிறோம். போக்குவரத்து கழகத்தில் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தாலும் கூட திமுக ஆட்சியில் எந்தவிதமான கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படவில்லை. அனைத்து கோரிக்கைகளும் எதிர்காலத்தில் நிறைவேற்றப்படும் என பேசியிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே EPS பெயரை உச்சரிப்பதை தவிர்த்து வரும் sengottaiyan Jayalalithaa பிறந்தநாள் நிகழ்ச்சியிலும் அவரது பெயரை உச்சரிக்காதது குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடந்தது. இதில் இரண்டு முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதன்படி sengottaiyan மற்றும் தங்கமணி ஆகிய இரண்டு பேரும் கலந்து கொள்ளவில்லை. கோவையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்கள் இல்லாதது குறித்து sengottaiyan கருத்து தெரிவித்திருந்ததும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் அதிமுக தலைமை மீது செங்கோட்டையனுக்கும் தங்கமணிக்கும் கருத்து வேறுபாடு நிலவுவதாக கட்சி வட்டாரத்தில் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்னை தலைமை அலுவலகத்திற்கு வராத இருவரும் இன்று ஈரோட்டில் உள்ள தங்களது சொந்த தொகுதியிலேயே ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஆதரவாளர்களுடன் கொண்டாடியுள்ளனர். முன்னதாக சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி அதிமுக தலைமை வெளியிட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் பெயர் பட்டியலில் sengottaiyan பெயர் இடம்பெறவில்லை என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தலைமை கழக நிர்வாகிகள் பல பேர் அம்மாவுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி எழுச்சியோடும் அன்னதானங்கள் வழங்குகிற நிகழ்ச்சி அந்தந்த பகுதியிலே நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பணிகளை நாம் விரைந்து அந்த செய்து கொண்டிருக்கிறோம். நினைவு நாள் என்றால் எல்லோரும் அங்கே செல்ல வேண்டும். பிறந்த நாள் என்கின்ற போது அது மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக நாம் அந்தந்த பகுதியிலே இருக்கிற மக்களை ஆர்வப்படுத்துவதற்கு, ஊக்கப்படுத்துவதற்கு, கழகத்தை உற்சாகப்படுத்துவதற்கு, மீண்டும் கழகத்தினுடைய ஆட்சி அமைவதற்கு ஏதுவாக இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.